வணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு Mullai Tamilkoodam சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில நாட்களாக பரபரப்பான அரசியல் செய்திகளையும் தொடர்ச்சியான ஆரிய இனங்களின் தாக்குதலையும் நாம் தொடர்ந்து காணொலி வாயிலாக கொடுத்து கொண்டிருந்தோம். அந்த வரிசையில் தான் இந்த காணொலியும். அதாவது ஒரு நாட்டின் பிரதமர் 140 கோடி இந்த இந்திய மக்களுக்கும் உரிய பிரதமராக செயல்படுகிறாரா என்றால் இல்லை என்றுதான் நாம் சொல்ல தோன்றுகிறது. இன்று கூட நம்ம மாநிலங்களவையில் திருமிகு வைகோ அவர்கள் பேசும் பொழுது 140 கோடி மக்களுக்கும் பிரதமராக அவர் இல்லை, அவர் பிஎம் ஆக இல்லை, பிஎம் பிரைம் மினிஸ்டராக இல்லை, அவர் பிஎம் என்கிறது பிக்னிக் மினிஸ்டராக அவர் செயல்படுகிறார். இந்திய மக்கள் மொத்த மாநிலங்களுக்கான மக்களாக பிரதமராக அவர் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டும் பிரதமராக செயல்படுகிறார் என்ற ரீதியில் கருத்தை தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே அந்த கருத்து அனைவராலும் மறுப்பு தெரிவிக்க முடியாத ஒரு கருத்து தான். மணிப்பூரில் கலவரங்கள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகள் ஆன பின்பும் அவர் அந்த மணிப்பூருக்கே செல்லாமல் தவிர்த்து வருகிறார். எத்தனையோ கட்சிகள், அரசியல் ஆய்வாளர்கள், அறிவியல் அறிஞர்கள் முதற்கொண்டு எத்தனையோ பெரிய பெரிய நபர்களெல்லாம் அவரிடம், அந்த பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு கல்வியாளர்கள் என்று பல்வேறு பிரபலங்கள் அவரிடம் இந்த மணிப்பூருக்கு செல்லுங்கள், இந்த கலவரத்தை அடக்கி, இந்த அடக்கி மட்டும் இல்லை, இந்த கலவரத்துக்கான காரணங்களை சரி செய்து மக்கள் நிம்மதியாக வாழ வழி செய்யுங்கள் என்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் கேட்ட பொழுது கூட அவருடைய மனநிலை, அதாவது இந்த RSS BJP Sangh Parivar மனநிலை, ஏன்னா இவர் வந்து அவங்ககிட்ட கேட்காம அங்கே மணிப்பூருக்கு இவர் செல்ல முடியாது. அந்த சங் பரிவார் RSS மனநிலை அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தினால் இன்று வரையிலும் ஒரு சொந்த இன்றிய ஒன்றியத்தின் ஒரு மாநிலத்துக்கு கூட அவர் செல்ல முடியாத ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறார். தினம் தினம் ஒவ்வொரு வெளிநாட்டுக்கும் பல்வேறு காரணங்களை சொல்லிக்கொண்டு பயணம் செய்து அவருக்கு வேண்டிய தொழில் அதிபர்களை அழைத்து சென்று அவர்களுக்கு ஆதாயமான காரியங்களை செய்து கொடுப்பதில் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இது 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 எவ்வளவு காலங்கள் இப்படி தொடரும் என்று நமக்கு தெரியவில்லை. எத்தனையோ எதிர்ப்புகள் வந்த பொழுதும் அவர்கள் அவர்களுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். அந்த சங் பரிவார், RSS, Bajrang Dal போன்ற BJP சங்கிகளின் கொள்கையில் அவர் உறுதியாக அவர் பாணியில் சென்று கொண்டிருக்கிறார். சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் நம் தாய் மண்ணின், நம் தமிழ் மண்ணின் வளர்ச்சிக்காக நாம் பல்வேறு எதிர்ப்பு குரல்களை இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, தமிழ்நாட்டில் பிறந்தவள் நான் தமிழ் பேசுகிறவள் என்று சொல்லிக்கொண்டு திரியும் ஒரு அற்ப பிறவி, நிதி அமைச்சர் என்ற பெயரில் உலவிக் கொண்டிருக்கும் ஒருவர், தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது, பிச்சை கூட கிடைக்காது என்ற ரீதியில் நிறைய, அதுவும் பாராளுமன்றத்திலேயே அவர் பேசக்கூடிய அளவில் அவர்களுடைய மனநிலை இருக்கிறது. அந்த மனநிலையை யாராலும் மாற்ற முடியாது. நாம் மாற்றி அந்த மனநிலையோடு பயணிக்க முடியும் என்ற எண்ணங்கள் எல்லாம் எல்லாரும் மறந்து விடுங்கள். அந்த மனநிலையோடு யாரும் இன்னும் பயணிக்க முடியாத சூழல் தான் நிலவுகிறது. அவர்கள் வந்து தமிழ் மொழியில் நான் பேசினால் பிச்சை தான் கிடைக்கணும், அந்த தமிழ் மொழியில் தானே பேசினார் அன்னைக்கு. ஏன் ஹிந்தியில் பேச வேண்டியதானே? ஹிந்தியில் பேசி இப்படி தமிழில் பேசினா எனக்கு பிச்சை கிடைக்காதுன்னு சொல்ல வேண்டியதானே? ஆனால் அதே அந்த அவர் இனம் சார்ந்த கடவுளின் அர்ச்சகர்களுக்காக, கடவுளுக்கு துதி பாடும் அர்ச்சகர்களுக்காக அந்த பணத்தை தட்டில் போடுங்கள் என்று சொன்ன கதைகள் எல்லாம் அது எந்த வகையில் என்று நமக்கு தெரியாது. அது என்ன, அது கௌரவ பிச்சையா என்ன வகை என்று நமக்கு தெரியாது. சரி, அது அவர்களுடைய விருப்பம். இப்படியாக நம் மண்ணையும் மக்களையும் உதாசீனப்படுத்தும் செயல்கள் நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் அடுத்த வருஷம் இந்த 2025 2026 தமிழக சட்டசபை தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வருகிறது. சட்டமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் 234 தொகுதிகளுக்கும் தேர்தல் வர இருக்கிறது. இவ்வாறு தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தை இந்த தமிழக அரசு செயல்பட விடாமல், பிற திட்டங்களில் கவனம் செலுத்த விடாமல் தொடர்ச்சியாக தமிழக அரசின் மீது அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம். இப்பவும் சொல்கிறோம், இந்த ஒன்றிய அரசாங்கம் எத்தகைய மிரட்டல் விடுத்தாலும், எத்தகைய அழுத்தத்தை இந்த அரசாங்கத்தின் மீது தொடுத்தாலும், இது பெரியார் பிறந்த மண், இது திராவிட மண் என்ற அறிவியல் ரீதியான வரலாற்று ரீதியான காரணத்தினால் இவர்களால் இதுவரையிலும் இங்கே எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியவில்லை. இப்பொழுது அடுத்த தேர்தல் வருகிறதே, குறுக்கு வழியில் என்னெல்லாம் செய்யலாம் என்று இப்பொழுதே யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது தொடர்பான ஒரு கருத்தை தான் இங்கே பதிவிடுவதற்கு இந்த காணொலியை வெளியிடுகிறேன். இந்த சட்டமன்ற தேர்தலில் இதற்கு முன்பாக அதிமுகவுடன் எவ்வளவு மோதல் போக்கை கடைபிடித்து வந்த இந்த சங்கி அண்ணாமலையிலிருந்து மற்றவர்களும் இப்பொழுது கொஞ்சம் அப்படி இறங்கி வந்து, அதாவது இந்த அதிமுகவோடு உள்ள மோதல் போக்கு இதுவரை எதுவுமே நடக்காதது போல் ஒரு பாவலா காண்பித்து கொண்டு இப்பொழுது புதிய ஒரு அரசியல் பாதையை அப்படி ஆரம்பித்திருக்கிறார்கள். யாருடன் யாரும் கூட்டணி சேரலாம், அது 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 நடக்கும்போது நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாத கொள்கைகளை, தெளிவில்லாத கருத்துக்களை கூறிக்கொண்டு இந்த கூட்டணிக்கு அடுத்தால் இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி வரப்போகிறது என்பதை பொத்தாம் பொதுவாக அந்த இரு கட்சி தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே, அது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால் இப்பொழுதே சில கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். உண்மையிலேயே இந்த கள்ள கூட்டணி கண்டிப்பாக 2026இல் ஏற்படும். இந்த கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டது. இதே போல தான் அந்த RSS, BJP, Bajrang Dal இது போன்ற இந்துத்துவ அமைப்புகளால் தான் இந்த கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அதிமுக, இந்த பாஜக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அமமுக, அப்புறம் IJK Parivendhar கட்சி, புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியன் கட்சி, புதிய தமிழகம் கட்சி என்று ஒரு பெரிய எண்ணிக்கையில் மிக பெரிய ஒரு கூட்டணியை திரட்டுவதாக அவர்கள் கற்பனை செய்து கொண்டு இந்த கூட்டணியை எப்படி திரட்டுவது என்று இப்பொழுதே ரகசிய ஆலோசனைகள் நடைபெற ஆரம்பித்து விட்டது. அதனுடைய ஒரு பக்கம்தான், ஒரு கட்டம்தான் இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களை மையப்படுத்தி நிறைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருவதற்கான காரணமே அதுதான். செங்கோட்டையன் அவர்களை இந்த அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக கொண்டு வரச் செய்து அவரை முதல்வர் வேட்பாளராக அறிவித்துவிட வேண்டும் என்ற கருத்தில் இன்றைய அண்ணாமலையிலிருந்து பல்வேறு நபர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் உலவிக் கொண்டிருக்கிறது. இது உண்மைதான். ஏனென்றால் இவ்வளவு நாளும் எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை வந்து மிகவும் கேவலமான வார்த்தைகளில் பேசியதையும் திட்டியதையும் இருவரும் மாறி மாறி எதிர் எதிர் கருத்துக்களை பேசிக்கொண்டதையும் அவர்கள் தொண்டர்கள் வந்து இன்னமும் மறக்கவில்லை. ஏன்னால் இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து 2 வருடங்களுக்கு உட்பட்ட நாளிலேயே அடுத்த தேர்தல் பற்றி பேச ஆரம்பிக்கும் பொழுது பழைய கருத்துக்களை மறுக்க வேண்டுமென்றால், மாற்ற வேண்டுமென்றால், திரும்பியும் மீண்டும் கூட்டணி சேர வேண்டுமென்றால் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவின் தலைமை பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு வேறு ஒருவரை கொண்டு வந்து விட்டால் இந்த கூட்டணியை எளிதாக அமைத்து விடலாம் என்ற கனவில் இந்த பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஒரு பெரிய திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூட்டணியில் மெகா கூட்டணி அமைத்து விடுவோம் என்று நினைத்து கொண்டு அதிமுக, பிஜேபி, பாமக, அமமுக என்றால் அவர் கட்சியும் கொள்கை எதுவும் இல்லாத ஒரு நபரால் நடத்தப்படுகிற ஒரு கட்சி. ஜெயலலிதா அம்மையாரின் தோழியாக சசிகலா இருந்த காரணத்தினாலே அவரின் வழி, சசிகலாவின் வழி தோன்றல்கள் அவர் உறவினர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பித்து விடலாம், ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நப்பாசியில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி அதிமுகவுக்கு தலைமை பொறுப்பைக்கு நாம் வந்து விடலாம் என்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிலையில் உள்ள நபர்களால் இன்று நடத்தப்படுகிற கட்சி.
அப்புறம் ஐஜேகே கட்சி, பாரிவேந்தர் எவ்வளோ பெரிய எவ்வளோ செல்வாக்குள்ளவர் என்று உங்களுக்கு தெரியும். நீதி கட்சி, புதிய நீதி கட்சி, பழைய நீதி கட்சி திராவிட கழகமாக மாறி எங்கேயோ போய்விட்டது. இப்போ புதிய நீதி கட்சி என்று ஆரம்பித்து ஏசி சண்முகம் அவர் எவ்வளோ பெரிய தலைவர், ஏ அப்பா மகா கூட்டணியினுடைய மிக பிரம்மாண்டமான தலைவர். அடுத்தால தேமுதிக, விஜயகாந்த் அவர்கள் என்றைக்கு அரசியலில் ஈடுபட்டு ஜெயலலிதா அம்மையாருடன் கூட்டணி சேர்ந்தாரோ அன்றே அவருடைய அரசியல் நோக்கமெல்லாம் அடிபட்டு போய்விட்டது. அதற்கு அப்புறமே அந்த கட்சிக்கு செல்வாக்கு இல்லை, தேய்பிறை தான் அது கழுதை தேய்ந்து கட்டரும்பாய் ஆன கதையாய் அந்த தேமுதிக தொடர்ச்சியாக தேய்ந்து கொண்டே வந்த கட்சி இப்பொழுது அதிமுகவோட கூட்டணி, அவர்களும் இதில் இருக்கிறார்கள். ஜான் பாண்டியனுடைய கட்சியும் இதில் இருக்கிறது. அவர் எவ்வளோ பெரிய தலைவர் என்று உங்களுக்கு தெரியும். தென் மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் செல்வாக்கு இருப்பதாக காட்டிக்கொள்ளும் ஒரு நபர். அவரும் இந்த பிஜேபியினுடைய இந்த மெகா கூட்டணி பட்டியலில் இடம்பெற்று இந்த செங்கோட்டையன் அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து அவரை முதல்வராக்கிவிட வேண்டும் என்ற கனவில் செங்கோட்டையன் அவர்களை ஆதரிக்க பிஜேபி ரெடியாகிவிட்டது என்ற ஒரு கருத்தையும் இங்கே உலவ விட்டிருக்கிறார்கள் பல்வேறு ஊடகங்கள் மூலமாகவும். அந்த அரசியல் சாணக்கியர்கள் என்று இருப்பார்களே, அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சாணக்கியர்கள், இந்தந்த கட்சி இந்தந்த கட்சியுடன் சேர்ந்தால் நல்லாயிருக்கும், இவர்கள் இப்படி இருக்க வேண்டும், இவர்களுக்கு இவ்வளவு பணம், இவர்களுக்கு இவ்வளவு பணம் என்று புரோக்கர் வேலை பார்ப்பார்களே, முகவர் வேலை பார்ப்பார்களே, அந்த முகவர்கள் மத்தியில் இந்த கருத்து தான் இப்பொழுது பலமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இந்தியா கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி மிக வலுவான பலமான கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் எந்த பிளவும் இல்லை. அந்த கூட்டணியில் இருந்து எந்த கட்சியும் அதிமுகவுக்கு போவதாக எந்த சலனமும் இல்லை, எந்த பேச்சும் இல்லை என்ற காரணத்தினால் இன்று இது போன்ற ஒரு கூட்டணி அமைத்து இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில், உண்மையிலேயே தமிழ்நாடு இந்தியா கூட்டணி என்று தமிழ்நாட்டில் தான் வலுவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இந்தியா கூட்டணியை இந்த சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்தி விடலாம் என்ற நப்பாசையில் இந்த சங்கிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அண்ணாமலையினுடைய இப்போ தற்போதைய நடவடிக்கைகள், பேச்சுகள் இதெல்லாம் இதை உறுதிப்படுத்துகிறது. இந்த செங்கோட்டையன் அவர்களை ஒருவேளை இந்த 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 கூட்டணி, அந்த பிஜேபி அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் செங்கோட்டையன் அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு கனவில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வருகிறது. 3 வருடம் கழித்து இது வந்தால் அதற்கு அப்புறம் இந்த தேர்தல் கூட்டணி வெற்றி பெற்று அண்ணாமலையை, இந்த ஆடு அண்ணாமலையை, இந்த சங்கி அண்ணாமலையை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை மாற்றி மாற்றி பேசும் இந்த அண்ணாமலையை வந்த இவ்வளவு நாட்களே அரசியலில் புகுந்த கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளுக்குள்ளாக பல்லாயிரம் கோடி வருமானத்தை கோடிக்கணக்கில் குவித்து, அதாவது முறைகேடான வழிகளில் சம்பாதித்து கொண்டிருக்கும் இந்த அண்ணாமலையை தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் தமிழன் என்று சொல்ல முடியாத ஒரு பிறவியை, ஒரு ஈன பிறவியை, தமிழின விரோதியை முதல்வராக்கி விடலாம் என்ற கனவில், கெட்ட கனவில் பாரதிய ஜனதா கட்சி அலைந்து கொண்டிருப்பதாகவும் அதற்கேற்ற திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல்கள் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கிறது. இவர்களுடைய கனவை ஒரு காலமும் நாம் நடத்திவிட அனுமதிக்கக்கூடாது. எங்கள் தமிழ்நாட்டு மக்களை, இந்த 8 கோடி தமிழக மக்களை நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இப்படி ஒரு ஈனப்பிறவிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைத்து ஒரு மாற்று ஏற்பாடை செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய திட்டம் மிகவும் மோசமான, ரகசியமான, வித்தியாசமான திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடிமை சங்கிகளை இங்கே உருவாக்கி மத்திய ஒன்றிய அரசாங்கத்துக்கு அடிமை வேலை பார்க்கும் புரோக்கர்களாக எங்கே உள்ளவர்களை ஆட்சி நடத்த வழிவகை செய்யும் கூட்டணியாகத்தான் அது அமையுமே தவிர, ஒவ்வொரு மத்திய விரோத கொள்கைக்கும் எதிராக கொதித்தெழுந்து அன்றுக்கு உடனுக்குடன் அந்த மத்திய விரோத போக்கை, ஒன்றிய அரசின் விரோத போக்கை, தமிழர்களின் விரோத போக்கை உடனடியாக ஆணித்தரமாக எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியமும் தெம்பும் ஆண்மைத்தனமும் இருக்கக்கூடிய திராவிட கூட்டணி, இந்தியா கூட்டணியை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? இவர்களை அழித்து ஒழித்து விட்டால் நாளை நாம் அந்த ஆட்சியை பிடித்து விட்டால், இந்த தமிழக மண்ணை பிடித்து விட்டால் நாளை நாம் மத்திய அரசாங்கத்தின் கைக்கூலியாக இங்கே வேலை பார்க்கலாம், அவர்கள் ஊதுகிற வார்த்தைகளை எல்லாம் வேதவாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படலாம் என்று நினைத்து இது போன்ற சதி திட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். மக்களே, கவனமாக வருகிற 2026 தேர்தலை நாம் அணுக வேண்டும். இந்த 2 கூட்டணி தவிர நிறைய கூட்டணிகள் வரும். விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி இருக்கிறது. சீமான் செந்தமிழன் என்று சொல்லுகிறானே அலையனே, செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய ஒரு கட்சி இருக்கிறது. 4-5 முனை போட்டி வந்தாலும் கூட இந்த 2 கூட்டணிகளுக்கு தான் போட்டி வரும். மக்கள் ஒன்றே ஒன்றை மட்டும்தான் தீர்மானிக்க வேண்டும். முதுகெலும்போடு இந்த ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து நின்று தம் உரிமையை பெறக்கூடிய அரசாங்கம் வேண்டுமா, எதற்கெல்லாம் அவர்களுடைய கை கூப்பிக்கொண்டு சேவகம் செய்யும் அடிமை அரசாங்கம் வேண்டுமா என்பதை இந்த மக்கள் முடிவு செய்வார்கள். விரைவில் தேர்தல் களம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சுறுசுறுப்பான சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நாம் அதற்கு ஏற்ப நம் மனநிலைகளை அந்த தேர்தல் களத்தை நோக்கி திருப்புவோம். நன்றி, வணக்கம்.